தவறவிட்ட அதிர்ஷ்டம். ஒரு அரசன் வேட்டையாடுறதுக்காக தன் கூட எல்லாரையும் கூட்டிக்கிட்டு காட்டுக்கு போயிருந்திருக்கான். கொஞ்ச தூரம் போனதுக்கப்புறம் இடையில எல்லாரையுமே தவற விட்டுட்டான். தனியாக போயிட்டான். தற்செயலா அங்கே வந்த ஒரு ஏழை விறகு வெட்டி அரசனை பார்த்து அடையாளம் தெரிஞ்ச உடனே, நான் காட்டில் இங்கே இருக்க மரங்களை எல்லாம் எரித்து கறியாக்கி விற்று பிழைக்கிறவன் அரசே அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்திக்கிட்டு அரசர் அவரோட குடிசைக்கும் கூட்டிகிட்டு போய் உபசரிச்சிருக்கான். அதுக்கப்புறம் அவன் அரசர் கூட வந்தவங்கெல்லாம் தேடி பிடிச்சி அவரை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அரசருக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்திருக்கு. இப்படி இவன் நம்மளை கூட்டிகிட்டு போய் பாதுகாத்தானே, அவனுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில சந்தன மரங்களை காமிச்சு, இன்னைக்கோட உன் வறுமையெல்லாம் போகட்டும், இந்த சந்தன மரங்கள் எல்லாம் உன்னோடையது, உன்னோட கஷ்ட ஜீவனம் இன்னையோட முடியட்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. கொஞ்சம் மாதம் கழிச்சு அதே மாதிரி திரும்பவும் காட்டுக்கு வேட்டையாடுறதுக்காக போயிருக்காரு. அந்த ஏழையோட நினைவு வந்திருக்கு. அந்த குடிசைக்கு போய் பார்த்தா அவனோட வறுமை நிலை கொஞ்சம் கூட மாறவே இல்லை. அரசன் திடுக்கிட்டவனா சந்தன மரங்களை பற்றி விசாரிச்சிருக்காரு. என்ன செஞ்ச அந்த மரங்களை எல்லாம் அப்படின்னு கேட்டதுக்கு அந்த ஏழை விவசாயி வருத்தத்தோடு சொல்லியிருக்கான், அந்த மரங்களை வழக்கம் போல் அதையும் எரித்து கறியாக்கி விற்ற, ஆனால் அதுக்கு யாருமே கூடுதல் விலை கொடுக்கவே இல்லை அரசே அப்படின்னு சொல்லியிருந்திருக்கான். அதை அது மதிப்பு தெரிஞ்சவங்க தான் அதை பயன்படுத்த முடியும். இல்லை கொடுத்தவராவது அதோட மதிப்பு என்னன்னு சொல்லி கொடுத்துருந்துருக்கணும்.